அனைவருக்கும் வணக்கங்க. NANDIKESHVARAR ASTROLOGY பேசுகிறேங்க. இப்போ குளிகை காலத்துல எல்லாம் என்னென்ன செய்யலாம் அதை மட்டும் பார்க்கலாங்க. இப்போ இப்போ வந்துங்க குளிகை நேரத்தில் வந்துங்க எது செஞ்சாலுமே அது திரும்ப திரும்ப நடைபெறுங்க குளிகை காலத்தில். இப்போ வந்துங்க குளிகை நேரத்தில் இறப்பு வீட்டில் கை நீட்டக்கூடாதுங்க. முக்கியமாக இந்த ஒன்றரை மணி நேரம் குளிகையில் கடன் வாங்கக்கூடாதுங்க. கடனை முக்கியமாக அடைக்கலாங்க, கடன் அடைஞ்சிருங்க. குளிகை நேரத்தில் ஒரு வீட்டில் இறப்பு நிகழ்ந்தால் அந்த வீட்டில் மீண்டும் இறப்பு நிகழ்ச்சி தாங்க நடக்கும். அதனால் இங்கே குளிகை நேரத்தில் அசுபகிரகம் முக்கியமாக இந்த இறப்பு நிகழ்ச்சிக்கு செல்லவே கூடாதுங்க. சனியின் மகன் தான் மாந்திங்க. இந்த மாந்திக்கு குளிகன் என்ற பெயரும் உண்டுங்க. மாந்தியின் நேரந்தாங்க குளிகை காலம்னு சொல்கிறோம். குளிகை காலத்தில் செய்யப்படும் செயல்கள் எல்லாமே திரும்ப திரும்ப நடைபெறுங்க. எனவே மனதிற்கு சந்தோஷம் தரக்கூடிய எல்லா வித சுபகாரியங்களையுமே செய்யலாங்க. கடன் மட்டும் வாங்கவே கூடாதுங்க. கடனை அடைக்கலாம். திருப்பி இறந்த பிரேதத்தை அடைக்கும் அந்த அடக்கமும் செய்யக்கூடாதுங்க. நல்ல காரியங்கள் வந்துங்க திரும்ப திரும்ப நடக்கிற குளிகை நேரத்தில் தாங்க அது செய்யணுங்க. திரும்ப திரும்ப செய்கிறதுங்க. சனி ஓரையிலங்க சனிக்கிழமையில காலையில் ஆறு டு ஏழுங்க, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. இந்த கடனை அடைச்சோம்னாங்க குளிகை மட்டும் சனி ஓரையில் கடன் அடைச்சா கடன் பிரச்சனை தீருங்க. இப்போ வந்துங்க இதுக்கு வந்துங்க குளிகை நேரம் இரவு யமகண்டம் போட்டிருக்கேன். அது ஃபஸ்ட்டு பாருங்கள், இது வந்து ஆறு டு ஏழு, ஏழு டு ஒம்பது, வியாழன் ஒம்பது டு பத்து இப்படி வருங்க. இது இப்படி வருங்க. இது யமகண்டங்க. பிஎம்மில் ஆரம்பித்து ஏஎம்மில் முடியுங்க.